ஃப்ரெண்ட்ஸ், அலப்பற ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உள்ள எடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அனைவருக்கும் வணக்கம். அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மனநிலையில தான் இப்போ நான் இருக்கேன். ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சதுலேருந்து எல்லாம் டூர் போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சுற்றுலா வெயில் தாங்க முடியாமல் ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானலுக்கும் அண்ணாமலை அவர்கள் வேறு ஒரு சுற்றுலா தலத்துக்கும் போயிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். அரசியல்ல கண்டென்ட்டே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு ஒரு பதில் கொடுத்திருக்காரு.
தென் மாநிலத்துல மூன்றாவது பெரிய கட்சியா பாரதிய ஜனதா வந்து உருவெடுக்கும் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
தனிச்சு நின்று போட்டிட்டு ஆண்மகனா காட்டு. நீ இப்ப தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு இண்டிவிஜுவலா இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு? என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போயிடுவேன். யார் மூணாவது பெரிய, யார் பெரிய கட்சின்னு தெரிஞ்சிருக்கும்ல. தனிச்சு கூட்டணியா நீட்டு கூட்டிக்கிட்டு கூடாது. ஒண்டி கொண்டி நின்னு சிங்கமா நிக்கணும்.
அலப்பற உண்மையாவே ஸ்டார்டிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். சங்கிகளை காணும் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாளாவே காணும். அமித்ஷாஜி என்னன்னா ஒடிசாவை வி கே பாண்டியன் என்கிற ஒரு தமிழன் ஆளலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நாம் எல்லாரும் இந்தியர்கள் என்று சொல்லி கொண்டு திரிந்த இந்த தேசியவாதிகள், இந்திய தேசியவாதிகளை எல்லாம் ஆளையே காணும் ஃப்ரெண்ட்ஸ். சங்கிகள் எல்லாம் தலைமுறை வேட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வேற அண்ணன் சீமான் அவர்கள் இப்படி சொன்னதுல சங்கிகள் எல்லாம் தூக்கத்தை தொலைத்திருக்கிறார்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒண்ணுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நாங்க எல்லாம் இந்தியர்கள், இந்துக்கள் அப்படின்னு சொல்லி ஜந்துக்கள் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடவுள் எங்களை அனுப்பி வச்சிருக்காரு, என்னை வந்து நாட்டை காப்பாற்ற அனுப்பி வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பிரதமர் பேசினது ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ட்ரோல் மெட்டீரியலா மாறி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த நார்த் இந்தியன்ஸ் வேணா அப்படி கொண்டாடலாம் ஃப்ரெண்ட்ஸ் அதை. ஆனா தமிழ்நாட்டுல இந்த வேலையெல்லாம் இந்த பருப்பெல்லாம் எடுபடாது ஃப்ரெண்ட்ஸ். தென்னிந்தியாவிலே நாங்க தான் மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் பேசினது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னு அப்படின்னா ஜாதி கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேர்த்து வச்சுக்கிட்டு நாங்க தான் அவங்க தோள் மேல ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவது அல்ல உயரம், உண்மையான உயரத்தை காட்டுவதுதான் உயரம் என்று நாங்கள் முப்பது லட்சம் வாக்குகளை வாங்கி காட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப நாங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் மூன்றாவது பெரிய கட்சி. நாங்க தனிச்சு தைரியமா நிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ் நாற்பது தொகுதியிலையும். நீங்க நின்ன அந்த ஒரு தொகுதி கோயம்புத்தூர்ல கூட அண்ணாமலை அவர்கள் டெபாசிட் வந்து அந்த எலெக்ஷன் நாமினேஷன் தாக்கல் பண்ணதே வந்து தப்பு தப்பா பண்ணிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். எழுத்து பிழை இருந்திருக்கு, அவ்வளவு பிழைகளோட பண்ணிருக்காரு. அப்பயும் அந்த தேர்தல் ஆணையம் அண்ணாமலையோட அந்த நாமினேஷனை வந்து அக்செப்ட் பண்ணிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தேர்தல் ஆணையத்தை அவங்க கையில வச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்னத்தை முடக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த பாஜக தென் மாநிலங்கள்ல பதறி போய் துடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அமித்ஷாஜி அவர்கள் ஒடிசாவை ஒரு தமிழன் ஆளலாமா அப்படின்னு சொல்லி கேட்டதை அதற்கு எதிர்கருத்தை அண்ணாமலை அவர்கள் தெரிவிப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா தெரிவிக்கவே மாட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி காவிரி பிரச்சனை வரும்போது பொத்திக்கிட்டு இருப்பாரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ணாமலை, எந்த ஒரு கருத்தையுமே தெரிவிக்க மாட்டாரு. ஏன்? Still I death I proud Kannadiga friends. நாங்க எல்லாரும் காவிரி இஷ்யூ நோடில்ல, still I death proud Kannadiga. அதே மாதிரி திராவிட கட்சிகள் பகுத்தறிவு, நம்ம எல்லாம் திராவிட சகோதரர்கள், ஒருங்கிணைந்த திராவிட நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திராவிடர்களும் காவிரி பிரச்சனை வரும்போது அண்ணாமலை அவர்கள் போலவே பொத்தி கொண்டுதான் இருப்பார்கள். ஏனென்றால் இங்க இவன் திராவிடன்னு சொல்லுவான், இவன் இந்தியன்னு சொல்லுவான். கர்நாடகாவில் போய் அதை சொல்லவே முடியாது, திராவிடன்னு சொல்ல முடியாது, நம்ம எல்லாம் இந்தியர்கள் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவன் செருப்பாலே அடிப்பான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எதிரிக்கு தெரியும் நம்ம யாருன்னு. தண்ணி கேளு, தமிழன் யாருன்னு தெரியும். ஆந்திர காட்டுக்குள்ள போ, அவனுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டா பதினாறு பேர்த்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருபது பேர்த்த சுட்டான் ஃப்ரெண்ட்ஸ். தெலுங்கர்கள் சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். முல்லை பெரியார் கேட்டா தமிழர்கள் கண்டிப்பா தாக்கப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இலங்கையில இந்த கேரளாவில எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி வராங்க அப்படின்னு சொல்லி இலங்கை ராணுவம் சுட்டு கொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். அங்க இந்திய ராணுவம் புடுங்கிக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கேட்டா சொல்லுவான் இந்தியா இந்துக்கள்னு. சாதி பெருமை பேசுவான், தன் ஜாதி பெருமையும் தன் மத பெருமையும் பேசிக்கிட்டு இருப்பான். ஆனா மதமும் உன்னோட அடையாளம் இல்ல, சாதியும் உன்னோட அடையாளம் இல்ல, நீ தமிழன்தாங்கிறத ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டும் வருஷத்துக்கு ஒருத்தன் வந்து நிரூபிச்சுக்கிட்டு தான் இருக்கான். ஆந்திர காட்டுக்குள்ள சுட்டதுல இருந்து தமிழக மீனவர்களை எல்லை தாண்டி வராங்கன்னு சொல்லி சிங்கள ராணுவம் சுட்டதுல இருந்து எல்லாமே நம்ம வன்னியர் என்பதாக அல்ல, பறையருங்கிறதுனாலையும் அல்ல, தேவர் தேவேந்திரர் நாடார் கோனார் செட்டியார் முதலி கவுண்டர் முத்திரையருங்கிறதுனால கிடையவே கிடையாது. இந்து இஸ்லாமியர் கிறிஸ்தவருங்கிறதுனால கிடையாது. தமிழர்கள்ங்கிற ஒரே காரணத்தினாலதான் இத்தனை மரணங்களும் நடந்திருக்கு. இத்தனை பேரும் நம்மளை சுட்டு கொன்றிருக்கான், எரிச்சு கொன்றிருக்கான். அப்போ நம்ம அடையாளம் என்னங்கிறது நம்ம எதிரிக்கு நல்லா தெரியுது, நமக்கு தான் என்னன்னு தெரியல. அமித்ஷா அவர்கள் அப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்களை விமர்சிக்கிறதை நிறுத்துங்க. ஒடிசாவே ஒரு தமிழ் ஆளக்கூடாதுதான், ஆனா அங்க ஆளல, அவரு ஆளக்கூடிய நிலையில இருக்காரு. மக்களின் ஆதரவு அவருக்கு பெருகிட்டு இருக்கு வி கே பாண்டியனுக்கு. அது மாதிரி ஒடிசா ஆளக்கூடிய உரிமை ஒரு தமிழனுக்கு இல்லைன்னு மோ இவரு சொல்றாரு, அமித்ஷா சொல்றாரு. அதே மாதிரிதான் தமிழ்நாட்டை ப்ரௌடு கன்னடிக்கு ஆளக்கூடிய உரிமை அவருக்கு கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டை ஒரு தமிழர் தான் ஆள வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது பிரிவினைவாதம் சரியா? தலைவர் பிரபாகரன் குறித்து பேசும்பொழுது இலங்கையில் பிறந்த பிரபாகரன் இங்கு எப்படி இப்போ அவங்களுக்கு தலைவர் ஆவாரு அப்படின்னு சொல்லி அதிபுத்திசாலிகள் கேட்பாங்க. இலங்கையில் பிறந்த சிங்களன் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களை தானே எதிரியா பார்த்திருக்கணும். ஏன் தமிழ்நாட்டிலிருந்து மீன் பிடிக்கக்கூடிய போக மீனவர்களை எதிரியா பார்த்து சுட்டு கொன்னா? அப்போ எனக்கு எதிரி ஒன்னா இருக்கும்போது தலைவன் ஒன்னா இருக்கிறதுல தப்பு இல்லையே. அவன் என்ன எதிரியா தானே பாக்குறான் சிங்களன். சிங்களன் என்னை சுட்டு கொல்றான்ல, இந்திய ராணுவம் என்னை காப்பாத்துறல, அங்க நெய்தல் படையை நாங்க அமைப்போம், பெட்டாலியன்ஸை உருவாக்குவோம், ஆயுதங்களை கையில கொடுத்து அனுப்புவோம், அவன் தொட்டானா தூக்குறான்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் தான் எங்களுக்கு தலைவரா இருக்க முடியும். அடிச்சுக்கிட்டே இருப்பான். எங்க ஆத்தாலும் அக்காவும் உட்காந்து கதறி அழுதுகிட்டே இருப்பாங்க. அதை பார்த்து நீங்க தமிழக மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி அப்படியே ஜாலியா இருப்பீங்க. நாங்க யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இப்போ இரண்டு தினங்களுக்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் ஒடிசாவை பத்தி பேசியதும், மோடிஜி அவர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்ய கடவுள் தான் என்னை அனுப்பி வைத்திருக்கிறார், நான் ஒரு மனித பிறவியே கிடையாது என்பதை என் தாயின் மரணத்திற்கு பின்னால் தான் நான் உணர்ந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி அவரு பேசினதும், இந்த எலெக்ஷன் நேரத்துல ஓட்டு அங்கங்க நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இவங்கெல்லாம் இப்படி பேசுறது தென் மாநிலங்கள்ல எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னா, மிகப்பெரிய ஒரு காமெடி கண்டென்ட்டா தான் இதை நம்ம பாக்குறோம். நார்த் ஈஸ்ட்ல இது ஒரு சீரியஸான விஷயமா பாக்குறாங்க. ஐயோ கடவுளா ராமர், ஐயோ அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டாடுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதை நம்ம பேச வேண்டியதில்லை. ஆனா பாத்தீங்கன்னா நான் சவுத் இந்தியாவில் இந்த பருப்பு வேகாது. எந்த ஒரு சாதனையை சொல்லியும் ஓட்டு கேட்க முடியாம கடைசியில் எந்த லெவலுக்கு இறங்கியிருக்காங்க பாருங்க சங்கிகள். அதான் ஒரே ஒரு கோட்பாடு தான், பசுமாடு பக்கத்து நாடு பாகிஸ்தான் நாடு, இதை விட்டா எங்களுக்கு அரசியலே கிடையாது. மாட்டுக்கறி ஏற்றுமதியில் இந்தியா முதலிடம். ஆனா நம்ம மாட்டுக்கறி சாப்பிட்டா தீட்டு, கோயிலுக்குள்ள வரக்கூடாது, இவன் த கீழ் சாதி அப்படின்னு சொல்லி நம்மளை முடக்குவான். ஆனா இவன் வெட்டி அரபு நாடுகளுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணுவான். ஆண்டொன்றுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிகளை வருமானம் ஈட்டுவான். அந்த காசுல தான் வச்சு நல்லா நல்லா பண்ணுவான். ஆனா அது தீட்டாவாது. நம்ம ரெண்டு பீஸ் மாட்டுக்கறி சாப்பிட்டா அது தீட்டாயிடும், அது பிரச்சனை ஆயிடுங்க.
सरकार ने घोषित किया है कि पूरे विश्व में बीफ एक्सपोर्ट में हिंदुस्तान नंबर वन है।
ஆனா வேற ஆப்ஷன் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக பாஜக வரக்கூடாதுங்கிறதுக்காக புள்ளி வச்ச இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும்னு எந்த ஒரு மான தமிழனாவது சொல்லுவானா ஃப்ரெண்ட்ஸ்? நிச்சயமா சொல்ல மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழர்களுக்கு கிடையாது என்று சொன்ன இந்த காங்கிரஸ் கூட்டணி, இந்த புள்ளி வச்ச இந்தியா கூட்டணிக்கெல்லாம் ஒரு ஓட்டு கூட கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்க இன்னைக்கு முடிவு பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த காவேரியில் இருக்கக்கூடிய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விசிகா கர்நாடக மக்களின் நலன் கருதி முடிவெடுக்கும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விசிகா தமிழக மக்களின் நலன் கருதி முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரியான கட்சிகள் எல்லாம் பாஜக, காங்கிரஸ். இன்னைக்கு அந்த பாஜக காங்கிரஸ் அளவுக்கு வளர்ந்துருக்கு விசிகா. பாஜக தான் தமிழ்நாட்டு பாஜக தமிழ்நாட்டுக்கு தண்ணி வேணும்னு சொல்லும், தமிழ்நாட்டு காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு தண்ணி வேணும்னு சொல்லும், கர்நாடகா காங்கிரஸும் கர்நாடகா பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு கூட தண்ணி தரமாட்டேன்னு சொல்லும். அப்போ காங்கிரஸ் அளவுக்கு பாஜக அளவுக்கு இன்னைக்கு விசிகா விடுதலை சிறுத்தை கட்சி வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை யாராலையும் மறுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கர்நாடகா விசிகா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மக்களை மத்தி தான் மக்களை யோசிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்நாட்டு விசிகா தமிழ்நாட்டு மக்களின் நலன் கருதி தான் யோசிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஏமாற்று வேலை, புழுகு, இந்த மாதிரி கேடுகட்ட கேவலமான அரசியல்வாதிகளை புறம் தள்ளிவிட்டு அந்தந்த மாநிலத்தை அந்தந்த நபர்கள் தான் ஆளணும். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சிங்கிற ஒரு கொள்கையை ஏற்று ஒடிசாவை தமிழன் ஆள வேண்டாம், ஆனால் தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆள வேண்டும் என்ற கொள்கையை ஏற்று பாஜக அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல என்னை விட தனித்து நின்று நாம் தமிழர் கட்சியை விட ஒரு ஓட்டு அதிகமாகிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் கட்சியை கலைக்கிறேன்னு சொன்னார். அவங்க வாங்க மாட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். முதல்ல அவங்க தனிச்சே நிற்க மாட்டாங்க. அதிமுக கழட்டி விட்டுருச்சு, நீங்க எங்களுக்கு தேவையில்லப்பா போப்பா அப்படின்னு சொல்லி கழட்டி விட்டாங்க. தனிச்சு நிற்க வேண்டியதானே. அண்ணாமலை தான் தமிழ்நாட்டுல வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டாரு, கர்நாடகா சிங்கம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ஏன் தனிச்சு நிற்காம பாமக வீட்டுக்கு நீங்க தான் போனீங்க தைலாபுரத்துக்கு, அவங்க அவங்களை தேடிட்டு வரவே கிடையாது. நீங்க தான் அங்க போனீங்க, கூட்டணி வச்சீங்க. பாமகவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க தனிச்சு நிற்கும் போது முப்பது லட்சம் ஓட்டு தமிழ்நாடு ஃபுல்லா. இன்னைக்கு எத்தனை ஓட்டு இருக்குன்னுலாம் நமக்கு தெரியாது. இன்னைக்கு அதுல பாதி விழுந்தா கூட பதினஞ்சு லட்சம், அது ஒரு ஓட்டு கூட உங்க ஓட்டு கிடையாது. பாஜகவுக்குன்னு தமிழ்நாட்டுல ஓட்டு கிடையாது.
ஆனாலும் இந்த பாஜக சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எலெக்ஷன் முடிஞ்சோடனே டூர் போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, எலெக்ஷன் முடிஞ்சுது, மக்கள் எவ்வளோ பிரச்சனையில இருக்காங்க. அப்போ எல்லாரும் தேர்தலுக்காக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்களுக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் தேர்தல் முடிந்த உடனேயே வள்ளலாருக்கு சர்வதேச மையம் அங்க அந்த இடத்துல அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் போராடுறாங்க மக்கள். அங்க போய் நிற்கிறாரு கூட, எல்லா இடத்துலயும் மக்களுக்காக கூட நிற்கிறாரு. ஸ்டாலின் ஐயா கொடைக்கானல் போயிட்டாரு, அண்ணாமலை டூர் போயிட்டாரு, எல்லாரும் டூர் போறாங்க. வெயில் தாக்கம் அதிகமா இருக்குங்கிறதுனால. இப்ப தெரியுதா யாரு மக்களுக்கானவர் யாரு தேர்தலுக்கானவர்னு? இவங்களெல்லாம் காவேரி பிரச்சனை வரும் பொழுது வாயை திறக்காத அண்ணாமலைக்கு ஓட்டு போடுற நீனு, அண்ணாமலைக்கு ஒரு கூட்டம், இந்துங்கிற நீனு. எவனாவது இந்துனா நீ போய் இதுல சொல்லு, எல்லை தாண்டி மீன் பிடிக்க போ, சிங்களன்ட்ட போய் சொல்லு ஐயம் இந்து, முடிஞ்ச சுட்டு போடுறான்னு. அங்க போயிட்டு இப்ப சொல்றாரு அமித்ஷா அவர்கள், ஒடிசாவை ஒரு தமிழன் ஆளணுமா? வி கே பாண்டியன் என்னது இந்து தானே அவரு? இந்துனா எல்லாரும் ஆளலாமே. நீங்க தான் சொல்றீங்க I am ஹிந்துங்கிறீங்க. அப்ப ஹிந்துனா எல்லாரையும் ஆள விடுங்க. மொழி வழிதான் உன்னுடைய அடையாளம், மொழி மட்டும்தான் நிரந்தரமான அடையாளம். இன்னைக்கு இந்துவா இருக்கிறேன்னா நாளைக்கு கிறிஸ்டினா மாறிக்கலாம், நாளைக்கு நான் இஸ்லாமியரா மாறிக்கலாம். மதம் என்பது மாறிக்கொள்ளக்கூடியது, அது அடையாளம் கிடையாது. மொழி என்பது மாறவே முடியாது. அப்படின்னு நீ மாறணும்னு நினைச்சாலும் நீ ஆழ்ந்து உறங்கும் பொழுது உன் கனவில் என்ன மொழியில் கனவு உனக்கு வருதோ அதுதான் அந்த இனத்தை சேர்ந்தவன் தான் நீ. நீ தூங்கும்போது உனக்கு தமிழ்ல தான் கனவு வரும் ராஜா, இங்கிலீஷ்ல வராது.